Shopping.
Shopping. Shopping. அங்கே பாருங்க, பயங்கரமாக துடிச்சிட்டு இருக்கு. ஆஹா, அங்கே பாருங்க, எல்லாம் அதுலேயே உழுவுது கொஞ்சம் கொஞ்சம். காலையில் சாப்பிட்டு வந்தாச்சுங்க. டைம் இப்போ பார்த்தீங்கன்னா 6:30 மணி. சாப்பாடு இங்கே எங்கே போனாலும் நம்ம சக்கரவள்ளி கிழங்கு சுருக்காணி பார்க்கலாம். வேக வச்ச முட்டை, சக்கரவள்ளி கிழங்கு, பொட்டேட்டோ எல்லாம் அப்படியே சும்மா அப்படியே பாயில் பண்ணது, எதுவும் உப்பு சக்கரைலாம் எதுவும் போடாமல். Hello guys, welcome back to our channel Tamil Traveler. So முடியெல்லாம் கொஞ்சம் கலைஞ்சிருக்கும். டைம் பார்த்தீங்கன்னா இப்போ தான் மணி 7 ஆகுது. நாம் எடுத்திருக்க ஹோட்டல் பார்த்தீங்கன்னா இதுதான். இந்த ஹோட்டல் பார்த்தீங்கன்னா 900 RMB ஒரு நைட்டுக்கு கிட்டத்தட்ட வந்து 10,000 ரூபா. இந்த ஹோட்டல் வந்து 800 RMB ஒரு நைட்டுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 8500 ரூபா வருது. இந்த ஹோட்டல் 650 RMB ஒரு நைட்டுக்கு பார்த்தீங்கன்னா 7000 ரூபாய் வருது. எதுக்காக வந்து இந்த டிஃப்ரென்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடி இருக்க இந்த ஹோட்டல் பார்த்தீங்களா, இது வந்து அந்த ரிவர் வியூ பார்க்கலாம். ஸோ இது வந்து பார்க்க முடியாது, நம்ம ஹோட்டல் வந்து பார்க்க முடியாது. பட் இருந்தாலும் எதுக்கு இவ்வளோ ரேட்டுனா, கிட்டத்தட்ட ஒரு 200 மீட்டர்ஸ்லேயே வந்து 100 மீட்டர் கூட இருக்காது, 100 மீட்டர்ஸ்லேயே வந்து இந்த ரிவர் இருக்கிறதுனால தான் வந்து இந்த ரேட்டு. இந்த இடம் தான் பார்த்தீங்கன்னா fenghuangcheng. So அருமையான காலை பொழுதுங்க. பக்கா வில்லேஜ் சைடு அப்படின்னா இதுதான். இந்த fenghuangcheng இருக்கிறது பார்த்தீங்கன்னா zhangjiajie வரவங்க மேக்சிமம் இந்த இடத்துக்கும் வந்து வருவாங்க. ஜஞ்சாஜிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 250 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது தான் வந்து இந்த fenghuangcheng. நிறைய பேர்த்துக்கு வந்து தெரிய வாய்ப்பு இல்லை. மேக்சிமம் எல்லாம் zhangjiajie வந்தாங்க அப்படின்னா ஃபாரினர்ஸ் அங்கே இருக்கிற Tianmen mountain இதையெல்லாம் பார்த்துட்டு அப்படியே போயிடுவாங்க. பட் ஆனால் இந்த பிளேஸ் வந்து அப்சல்யூட்லி செம சூப்பராக இருக்கும் வந்தீங்கன்னா. பாருங்க, இந்த சைடில் இருக்கிறது ஃபுல்லாமே ஹோட்டலுங்க. இந்த சைடில் இருக்கிறதும் ஹோட்டல்.
Fenghuangcheng old town, Fenghuangcheng பழைய கிராமம். இந்த மாதிரி ஓல்டு டவுன் வந்து இங்கே சைனாவில் நிறைய ப்ரொவைன்ஸில் வந்து பார்க்க முடியும். நாம் இதுக்கு முன்னாடி இருந்த ஷவுஷிங்கில் பார்த்தீங்கன்னா கச்சா ஆன்சென்ட் ஓல்டு டவுன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய பிளேஸில் வந்து இந்த மாதிரி ஓல்டு டவுனை சைனீஸ் கவர்மெண்ட்டே வந்து நடத்தி இன்னும் வந்து பராமரிச்சிட்டு இருக்காங்க. அது ஒரு மிகப்பெரிய ஒரு சுற்றுலாத்தலமாகவும் வந்து மாறி இருக்கு. 600 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மீன் பிடிக்கிற இடமா இருந்தது, இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய சுற்றுலாத்தலமாக மாறி இருக்கு. இதை சுற்றி இருக்கிற மலைவாழ் மக்களும் சரி, இங்கே இருக்கிற மக்களுக்கும் வந்து கவர்மெண்ட் வந்து நிறைய சலுகைகள் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க.
Hold me close till I get up. Time is barely on our side. I don't wanna waste what's left. The storms we chase are leading us, and love is all we'll ever trust. Yeah, no, I don't wanna waste.
Hi ஷவுஷாங்
<laughs> 来嘛，到你要昨天要修点，你不修啊？
那么就行。
今天来修一点，快跟我修一点，修修修修。
多少钱？
那15，那15，
啊？15。
10块啊呀，15。
15 块，
我们真拿修了，
他自己绣的。
哦，
不是，买过买，嗯，
这什么？
他刚刚绣的，还没有绣好那个。
那么买过，这个
这个什么？
那个是波波，那个波波在上面那个波
要有个哥哥啊，这个哪个哥哥啊？
ஆ,
波啊，拿个回去啊，有老婆给老婆啊。
இந்த பாட்டி பாருங்க, கையிலேயே எல்லாம் எம்ப்ராய்டரி பண்ணி பண்ணி வச்சிருக்கு.
啊，这个那25啊，
这个多少？
25。
25。对了，你说有一个，这个
这全部一样的。
妹妹，
35，啊，这个好啊。
35。
那个大一点好看。
இது பார்த்தீங்கன்னா 25 ஆர்எம்பி, இது பார்த்தீங்கன்னா 35 ஆர்எம்பி.
可以拿了吗？那上面要有一层，我们真拿走了拿。
ஆஹாஹா,
哦，真拿走了，到了呢。
老公给你老妈买个包包。
அந்த பாட்டி அந்த பேக் பார்த்தீங்கன்னா 35 ஆர்எம்பிக்கு சொன்னாங்க. மறுபடியும் நாம் செக் பண்ணிட்டு இருக்க மறுபடியும் அந்த பாட்டியை 30 ஆர்எம்பி தான் வாங்கிக்கோங்க அப்படின்ட்டாங்க. ஆக்சுவலாக இது வந்து இன்னும் உள்ளெல்லாம் போனோம் அப்படின்னா ரேட்டு கம்மி. கடைசியில் நம்ம அந்த பாட்டிக்கிட்டே வந்து 30 ஆர்எம்பிக்கு வாங்கிட்டோம். டோட்டலாகவே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேக்கு சேர்த்து 60 ஆர்எம்பி. நம்ம ஊர் காசில் வந்து ஒரு 700 ரூபாய் வருது. ஸோ ஃபஸ்ட்டு இந்த fenghuangcheng இந்த டவுனோட ஒரு ஹிஸ்ட்ரி பற்றி பார்த்துடலாங்க. இந்த டவுன் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 700 வருடங்கள் வந்து பழமையானது. இதுவே நம்ம நெட்டில் போட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த டவுன் வந்து ஸ்டார்ட் ஆனது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 1600 வருஷத்துங்களுக்கு முன்னாடியே வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது இங்கிருந்த மலைவாழ் மக்கள்லாம் வந்து ஃபஸ்ட்டு இந்த இடத்துல இருந்து ஆரம்பிச்சிருக்காங்க. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரிவருக்கு பக்கத்தில் அந்த டைம்லாம் வந்து மீன் பிடிக்கிறது தான் வந்து இங்கே இருக்கிற கிராம மக்களுக்கு வந்து ஒரு பெரிய தொழிலாக இருந்திருக்கு. ஸோ அதனால் இங்கே வந்து சின்ன சின்னதாக வந்து எல்லாம் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. வீடெல்லாம் கட்டி குடி வாழ்கிறதுக்கு ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமேட்டு ஃபஸ்ட்டு இங்கே ஸ்டார்ட் பண்ண மன்னராட்சி பார்த்தீங்கன்னா மிங் குவிங் டினஸ்டி. குவிங் டினஸ்டியிலேருந்து தான் வந்து ஸ்டார்ட் ஆகிருக்கு. அவங்க தான் வந்து இந்த இடத்த வந்து இன்னும் வந்து சூப்பராக வந்து பண்ணியிருக்காங்க. இந்த இடம் அந்த மன்னர்களுடைய ஆட்சி காலத்தில் வந்து அரசியலுக்கும் வணிகத்துக்கும் வந்து ஒரு மிகப்பெரிய இடமா இருந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் தூரம் நம்மளாம் உள்ளே போனோம் அப்படின்னா அவங்க மன்னர்கள் இருந்த பொழுதுபோக்கு அரங்குகள், இந்த இடமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து ஒரு பாதி இடம் வந்து மன்னர்களுடைய பொழுதுபோக்குக்கும், இன்னும் சில ஏரியாக்கள்லாம் வந்து மன்னர்களுடைய அரசியல் வணிகம் இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறதுக்குமான இடமா தான் இருந்திருக்கு. இந்த ரிவரோட பேர் பார்த்தீங்கன்னா தௌஜியாங் ரிவர். சைனாவில் வந்து இந்த மாதிரி நிறைய ரிவரை வந்து பார்க்க முடியும். அதுலேயும் வந்து சைனாவில் கிட்டத்தட்ட ஒரு 10 முக்கியமான ரிவர் இருக்குது. அந்த 10 முக்கியமான ரிவரில் இந்த தௌஜியாங் ரிவரும் ஒன்று. ஜஸ்ட் நம்ம ட்ரெஸ் மட்டும் வாடகைக்கு எடுக்கணும் அப்படின்னா 199 RMB dress மட்டும் நமக்கு போட்டு விடுவாங்க. ஜஸ்ட்டு சிம்பிள் மேக்கப் பண்ணிவிடுவாங்க. எல்லாம் பாருங்க, இந்த பக்கம்லாம் வீடு, சுற்றி எல்லாம் வீடு, ஹோட்டல் வச்சுருக்காங்க, ஹோட்டல் இருக்குது, ரெஸ்டாரண்ட்டு, செம்ம சூப்பராக ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்த பாருங்கள், நைட்டு வந்து இந்த இடத்துலலாம் பயங்கர கூட்டம் போயிட்டு இருந்தது. ஸ்ட்ரீட் ஃபுட் வந்து பயங்கரமாக வச்சுருந்தாங்க. பட் ஆனால் இப்போ பார்த்தா கீழே ஒரு குப்பை பார்க்க முடியலைங்க. கீழே பாருங்க, எல்லாம் சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்க, ஹாய், எல்லாம் பாருங்க. இங்கே இந்த கிராமத்தில் இருக்க பாட்டிங்க தான் இந்த இது வந்து அப்படியே தலைக்கு வந்து முடி போட்டு விட்றாங்க.
你过了过了，
சரி தோசை சேப்பா, சரி தோசை சே
10块钱10根。
10块钱。
你给
இங்கே பாருங்க, ஃபுல்லாக அதை வந்து போட்டுட்ருக்காங்க எல்லாத்துக்கும். அந்த முடியில் வந்து கலர் கலராக அந்த இது இருந்தது பார்த்தீங்களா, அதை வந்து அப்படியே போட்டு பின்னி விடுவாங்க. ரேட்டு பார்த்தீங்கன்னா 10 RMB, நம்ம ஊர் காசில் ஒரு 120 ரூபாய் வாங்கிக்கிறாங்க. ஆக்சுவலாக வந்து இங்கே எல்லாமே வந்து சீப்பு தாங்க. ஃபாரினர்ஸை பார்த்தாங்க அப்படின்னா கொஞ்சம் வயசானவங்களாம் வந்து கொஞ்சம் ரேட் வந்து அதிகமாக சொல்கிறாங்க. பட் ஆனால் வந்து ஓகே, அவங்களுக்கு வந்து கொடுக்கறதுல ஒன்றும் தப்பு இல்லை. ஏன்னா வருஷத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 ஹாலிடேஸ் தான் வருது. அந்த டைமில் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் வாங்குறதுல ஒன்றும் தப்பு இல்லை. பட் ஆனால் இங்கே இருக்கிற இந்த பாட்டிங்கெல்லாம் கொஞ்சம் ரேட்டு கம்மியாக தான் வாங்கியிருக்கேன் இங்கே 10 RMBன்னு. காலையிலே பாருங்கள் ஸ்டார்ட் ஆகிடுச்சு போட் ரைடு. செம சூப்பராக இருக்குங்க. ஆக்சுவலாக பாருங்கள், நல்லா மலையை சுற்றிங்க, ஃபுல்லாக மலையை சுற்றி சைடில் சின்ன சின்ன வீடுங்க. இதுக்கு முன்னாடி இருந்த மன்னர்கள் வந்து ஒரு சில அமைப்புகள் வந்து ஸ்டார்ட் பண்ணி அதை அப்படியே விட்டுட்டு போயிருந்தாலும் அதுக்கு அடுத்து வர கவர்மெண்ட் எல்லாம் அதுக்கு மேலே தான் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மன்னர்கள் வந்து ஜஸ்ட் இந்த இடம் வந்து வணிகத்துக்கும் அரசியலுக்கும் அவங்களுடைய பொழுதுபோக்கு இடத்துக்கும் தான் அப்படின்னு வச்சிருந்தாலும் இதுக்கு அடுத்தது வந்த அரசாங்கம், சீன அரசாங்கம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து இந்த ஒரு 50 வருஷத்துல இந்த இடத்த வந்து சூப்பராக டெவலப் பண்ணியிருக்காங்க. அது வந்து ஒரு மிகப்பெரிய இன்டர்நேஷ்னல் டூரிஸ்டாகவே வந்து டூரிசமாகவே வந்து மாற்றிருக்காங்க. இங்கே இருக்கிறவங்களுக்குலாம் வந்து கரெக்டான ஒரு வேலையை கொடுத்து இந்த இடத்த வந்து ஒரு பெரிய டூரிசமாக மாற்றி இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய செக்யூரிட்டி இருக்காங்க, நிறைய ஒர்க் பண்ணுறவங்க இருக்காங்க. அவங்களுக்கும் வந்து ஒரு வேலை வாய்ப்பாச்சு. இங்கேயும் பாருங்க அவங்கள முடிக்கு பின்னுறதுக்கு.
一两个么是这样。
காலையில் நிறைய பேர் இருக்காங்கங்க.
晚上几个几不通的。
கண்டிப்பாக நீங்கள் சைனா வரீங்க அப்படின்னா ரொம்ப ஃபேமஸான ஏரியாவான ஷாங்காய், பெய்ஜிங் இந்த மாதிரி இடத்த மட்டும் சுற்றி பார்க்காம இந்த மாதிரி zhangjiajie வந்தீங்க அப்படின்னா அதுக்கு பக்கத்தில் இந்த மாதிரி நிறைய டவுனும் இருக்குது. பெய்ஜிங் போனீங்கன்னாலும் வந்து நிறைய டவுன் இருக்குது. பெய்ஜிங் போனீங்க அப்படின்னா ஹூபே வாட்டர் டவுன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏரியா இருக்குது. அங்கே நீங்கள் போங்க. அது சிட்டிலேருந்து ஒரு 150 200 கிலோமீட்டரே தள்ளி இருக்கும்.
又高，没他们人是哪去了？
so அந்த மாதிரி இடத்துக்குலாம் நீங்கள் போகிறப்ப தான் வந்து ரியல் சைனானா என்ன அப்படின்ட்டு உங்களால் பார்க்க முடியும்.
没得关系，你搞不我都喊那个喊万点帮我带的噻。
நைட்டு வந்து அது ஒரு விதமான ஃபீலுங்க. நைட்டு வந்து நிறைய டூரிஸ்ட்டு, நிறைய பேர் நடந்துக்கிட்டு, நிறைய பக்கம் கத்திக்கிட்டு, ஒரு பக்கம் பாட்டு பாடிட்டு இருப்பாங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீட் ஃபுட் ஃபுல்லாக வந்து ஃபேமஸாக இருக்கும். இதுவே நம்ம காலையில் வர்றப்ப பார்த்தீங்கன்னா, காலையில் எனக்கு 6:30 மணிக்கு இவ்வளோ கூட்டம் இருக்குமான்லாம் தெரியாமல் இருந்தது. பட் ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இதுலேயும் வந்து மக்கள் வந்து ரசிக்கிறதுக்கு நிறைய பேர் வந்து சுற்றி பார்த்துட்டு இருக்காங்க. நிறைய பேர் போட் ரைட்லாம் போயிட்டுருக்காங்க. இங்கே ஸ்ட்ரீட் ஃபுட்டு நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, ஸ்ட்ரீட் ஃபுட் வந்து இது ஒன்று ஃபேமஸ்ஸு. நீஹா, இந்த ஸ்ட்ரீட் ஃபுட்டு தாங்க. இது வந்து ப்ரானு. இது ஆக்சுவலாக சின்ன சின்ன ப்ரானு, குட்டி ப்ரானு. அந்த குட்டி ப்ரானை வந்து அந்த கரண்டியில் வந்து மாவு வச்சு உயிரோடையே வந்து அந்த ப்ரான் எல்லாத்தையுமே வைப்பாங்க. உயிரோட ப்ரானை வச்சு பார்த்தீங்கன்னா அப்படியே நல்லா டீப் ஃப்ரை பண்ணுவாங்க. டீப் ஆயில் ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுருவாங்க. ரேட்டு பார்த்தீங்கன்னா 5 RMB. இது பாருங்க, இது வந்து நண்டு. அந்த கரண்டியில் எடுத்து வைக்கிறாங்க பார்த்தீங்களா. சரி, சம மின்ஸு ஷாமி ஷாம்பி ஷாப்பின் ஷாப்பின் அங்கே பாருங்க, பயங்கரமாக துடிச்சிட்டு இருக்கு.
虾饼，虾饼，虾饼，虾饼。
ஆஹா, அங்கே பாருங்க, எல்லாம் அதுலேயே உழுவுது கொஞ்சம் கொஞ்சம். அப்பா, இதோட பேர் பார்த்தீங்கன்னா ஷாப்பிங். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 5 RMB. நம்ம ஊர் காசுல ஒரு 60 ரூபாய் வருது. ஒரு கொடூரத்தின் உச்சம் அப்படின்னு இதை சொல்லலாம். அந்த துடி துடிச்சிட்டு இருக்க அந்த பிராணை எடுத்து மாவுல போட்டு அதை வந்து எண்ணெயில் போட்டு எடுக்கிறாங்க. இதெல்லாம் இங்கே வந்து சைனீஸ்காரங்க இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க மாட்டாங்க. அப்படியே அசால்ட்டாக அதை பார்த்து எடுத்து சாப்பிடுவாங்க. இவங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி வந்து உயிரோடு இருக்கிறத வந்து எண்ணெயில் போட்டு சாப்பிட்றோம் அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. இது ஒரு சாப்பிட்ற பொருள், இது சாப்பிட்றதுக்காக அவ்வளோதான். இங்கே காலையில் இவ்வளோ கூட்டங்க இருக்குங்க, ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஆளுங்க நிறைய பேர் இருக்காங்க. ப்ளஸ் கடையும் வந்து எல்லாம் ஓப்பன் பண்ணிட்டாங்க பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. Grapes, kiwi. So நம்ம ஊர்லலாம் வந்து கிவி பார்த்தீங்கன்னா, நாம் இருக்கிற சாங்ஸு சைட்லாம் கிவி ஃப்ரூட் வந்து ரேட் அதிகம். கிட்டத்தட்ட ஒரு 4-5 பழமே இந்த ஸ்வீட் பழம் வாங்கினோம் அப்படின்னாவே ஒரு 25 ஆரம்பி 20 ஆரம்பி பக்கமாக வந்துடும். பட் ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா அரை கிலோவே பார்த்தீங்கன்னா 10 ஆரம்பி தான்.
இது ஒரு பிரிட்ஜு. இது ஆக்சுவலாக இப்போ நம்ம ஃபெங்வாங்ஷெங் அப்படிங்கிற ஒரு ஓல்ட் டவுனுக்கு வந்தோம் அப்படின்னா ஒவ்வொரு பிளேஸுக்கும் வந்து ஒவ்வொரு நேம் இருக்குது. இந்த பக்கம் வந்து காற்று பிரிட்ஜ், விண்ட் பிரிட்ஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. செங் ஹோங்வாங் டோம், இங்கே வந்து ஒரு மன்னருடைய கல்லறை ஒன்று இருக்குது இந்த பக்கம். இங்கே பாருங்களா, பிரேக்ஃபாஸ்ட், காலையில் பிரேக்ஃபாஸ்ட். காலையில் பிரேக்ஃபாஸ்ட் பாருங்க, நல்லா கையில் வச்சு குடிச்சிட்டு இருந்தாங்கல்ல, அது வந்து ஆக்சுவலாக ப்ரௌன் ரைஸு கொஞ்சோண்டு சுகர் போட்டிருப்பாங்க. சுகர் இருக்கிறது இருக்குது, சால்ட்டு போட்டது இருக்குது. இதெல்லாம் பாருங்க, உள்ளே வந்து இது கொஞ்சம் வெஜிடபிள், அதுக்கப்புறமேட்டு அந்த சுருக்காணி போட்டு கொஞ்சம் வச்சுருப்பாங்க ஃபுல்லாக. இது பொட்டேட்டோ, இது வந்து மீட்டு போட்டது, அந்த ஹாட் டாக்கு, டோஃபு, சின்ன சின்ன பொட்டேட்டோ இது. இங்கே மேலே ஏதோ கோயில் மாதிரி ஏதோ இருக்குங்க. இங்கே பாருங்க, ஃப்ரெஷ் முள்ளங்கி கீரை. சில விவசாயிங்கள்லாம் பார்த்திங்கன்னா அவங்களுடைய ஃபேஸை வந்து காட்ட விரும்ப மாட்டாங்க. நாமளும் அவங்கள ஃபோட்டோ எடுக்கக்கூடாது. அவங்க அந்த பக்கம் ஓரமாக உட்காந்துருப்பாங்க, நம்ம வேணும்னேலாம் போய் ஃபோட்டோ எடுக்கக்கூடாது. அது வந்து அவங்கள அவமதிக்கிற மாதிரி. ஸோ அவங்க வந்து ஃபோட்டோ கொடுக்க விரும்பலை, வீடியோ எடுக்க விரும்பலை அப்படின்னா நம்ம அப்படியே அவங்க என்ன வச்சுருக்காங்களோ அதை மட்டும் ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்துடணும். இங்கேயும் பாருங்க, இங்கே வந்து ஒரு மன்னருங்க, பேர் இங்கே வச்சுருக்காங்க. இதுவும் வந்து ஒரு புத்தர் தான், ஒரு புத்தர் தான். நம்ம காசு வேணும்னா நம்ம இங்கே காசு வச்சுட்டு நம்ம வந்து 10 குச்சி எடுத்து ப்ரே பண்ணலாம். எல்லாருமே பாருங்கள், காசு வச்சுட்டு அவங்க பாட்டுக்கு எடுத்து கும்பிட்றாங்க. உள்ளே பார்த்தா தெரியும், உள்ளே இருக்காரு. இங்கே பாருங்க, இதுவும் வந்து ஒரு புத்தரிங்க. இங்கே சைனாவில் பார்த்தீங்கன்னா நிறைய எத்னிக் குரூப்ஸ் இருக்குது. எத்னிக் குரூப்ஸ் அப்படின்னா இனங்கள். சைனாவிலேயே வந்து கிட்டத்தட்ட 56 இனங்கள் இருக்காங்க, எத்னிக் குரூப்ஸு. இங்கே இருக்கிறது பார்த்தீங்கன்னா 99% ரெண்டு குரூப்பை சேர்ந்தவங்க தான். ஒன்று வந்து மியா டோஜியா அப்படின்னு சொல்லிட்டு இந்த குரூப்பை சேர்ந்த மக்கள் தான் வந்து இங்கே இருக்காங்க.
சூப்பராக இருக்குங்க. இங்கே பாருங்க, அழகாக ஒரு ஸ்ட்ரீட்குள்ளே இந்த பக்கமும் இந்த பக்கமும் ரெண்டா பக்கமும் வீடுகள், நடுவில் ஸ்ட்ரீட் ஃபுட்டு. இது பார்த்தீங்கன்னா 这什么羊肉？
可以尝一下。这个木锤酥，你尝一下没关系的。
这不要吧，我说我们的。
这个很香的，很好吃的。
啊哈哈。
看一下，
எல்லா பக்கமும் பாருங்க ஸ்ட்ரீட் ஃபுட்டு.
大家看一下吧。大家看一下啦，现在的米不米茶啦。大家看一下啦，现在的木锤酥，看一下啦。
这什么羊肉牛肉？
没有，这个是木锤酥。
这什么？木锤酥。
对，好，很香，很好吃的，很香，很好吃的。
ம் இது பார்த்தீங்கன்னா கடலை மிட்டாய் மாதிரி இருக்கு.
对，要不要带点？还有这里个
இது பார்த்தீங்கன்னா பீனட்ஸு ப்ளஸ்ஸு
有，你要罐头还？
வேர்க்கடலையும் எள்ளும் போட்டு கொஞ்சம் நாட்டு சக்கரை போட்டு நல்லா அடிச்சிருக்காங்க.
这6块。对，
这一个6块。
对，这6块，这个10块，
这样的吧？
一样的，价格一，东西重量不一样，东西一样的。
啊，这一个，这一个吧。
刚刚包的，你看还热的。要这个是吧？要袋子装啊。
ம் ம் ம்
那是姜糖。
ஒன்று பார்த்தீங்கன்னா 6 RMB.
要不带点？
这微信没有吧？
3 两，这里3两。10块钱拿2袋，要不要拿10块钱？10块钱拿2袋。
嗯，没有，你把一个可以吧？
好。姜糖要不要试下？要不要带点嘛？
டேஸ்ட் ஆக்சுவலாக நல்லா இருக்குங்க. ஒன்று வந்து ஒரு பாக்கெட் எடுத்தோம்னா 6 RMB. இதுவே நம்ம 2 பாக்கெட் எடுத்தோம்னா 10 RMB. ஒரு பாக்கெட் போதும், ஒன்றுக்கு மேலே சாப்பிட முடியாது. பாருங்க எவ்வளோ சூப்பராக ஹாப்பியாக வந்து ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு. ஆனால் மேக்ஸிமம் நிறைய கடைகள் இந்த மாதிரி பார்க்க முடியுதுங்க.
பழக்கடைகள். வாவ், இங்கே சூப்பராக இருக்குங்க. இங்கே பாருங்க, இங்கே பிரச்சனை என்ன அப்படின்னா நமக்கு உள்ளேலாம் வந்து கார் அலோடு கிடையாது. ஸோ நம்ம முன்னாடி அங்கே இறங்கிட்டோம் அப்படின்னா, அந்த ரோட்டில் நம்ம இந்த சைடு ரோட்டில் இறங்கிட்டோம் அப்படின்னா ஹோட்டல் இந்த பக்கம்லாம் எடுத்திருந்தோம் அப்படின்னா இந்த பக்கம்லாம் இந்த பிரிட்ஜ் ஏறி லக்கேஜ்லாம் எடுத்துகிட்டு போய் தான் வரணும். இதுவே ஒரு சில ஹோட்டல் ஓனர்ஸ்லாம் அவங்களே வந்து லக்கேஜ் எடுத்துகிட்டு வருவாங்க. இந்த டவுன் பார்த்தீங்கன்னா 1 கிலோமீட்டர் வந்து நீளங்க. இன்னைக்கு ஃபெங்ஹுவாங்செங் ஓல்டு டவுனில் ஃபுல் டேவை நம்ம வந்து கழிச்சிட்டு இதுக்கு அடுத்தது இதுக்கு மேலே இருக்கிற ஃபூடாங் டவுனுக்கு நம்ம போக போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதுக்கு அடுத்த வீடியோவில் ஃபெங்ஹுவாங்செங் டவுனோடைய நைட் வியூவை பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சைனா டிராவல் வீடியோஸ்லாம் பார்க்காம இருந்தீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற லிங்கை யூஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற ரெட் கலர் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.